அந்த காலத்தில் கல்யாணம், கிரகப்பிரவேசம் இதுமாரி ஏதாவது ஒரு வீட்டுக்கு போனோன்னா, திரும்பி வரும்போது ஒரு தாம்பூல பைன்னு ஒன்று கொடுப்பாங்க. அது உள்ளே தேங்காய், ஒரு சாத்துக்குடி, ரெண்டு வாழைப்பழம், வெத்தலை பாக்கு அதெல்லாம் இருக்கும். ஒரு மனுஷன் ஒரு திருப்தியாக இருக்கும். இப்போது காலம் மாறி போச்சு, ட்ரெண்டும் மாறி போச்சு. இப்போ என்ன கொடுக்குறாங்கன்னா, அது துணியாக பிளாஸ்டிக்கானே தெரில, அந்த மாதிரி ஒரு பை. அதில் வந்து ஒரு அவங்கவுங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு எவர் சில்வர் தட்டு ஒன்று போட்டு கொடுக்குறாங்க. சில பேர் வந்து கொஞ்சம் லோ பட்ஜெட்டு போகிறவங்க மூடி போட்ட ஒரு டப்பா ஒன்று கொடுக்குறாங்க, சின்ன உள்ளே போட்டு. இதில் தப்பு ஒன்றும் கிடையாது. அவங்கவுங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க கஷ்டம் அவங்க பொறுத்து. நம்ம எங்கே பாதிக்கப்படுறோம் அப்படின்னு பார்த்தா, அந்த டப்பாங்கெல்லாம் நிறைய சேர்ந்து போயிடுதா, இவங்க காலையில் வச்ச குழம்பு, சாம்பார், புளி குழம்பு ஏதாவது அதில் ஊற்றி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நைட்டு தோசைக்கு அதை தொட்டு சாப்பிடு அப்படின்னு நம்மளை சொல்கிறாங்க.